ஈமானை பொறுத்தளவுல ஈமான் பாவங்கள் செய்யறான் பாருங்க ஒரு மனுஷன், ஈமான் இருந்தா மட்டும் போதும், அவன் பாவம்லாம் நடக்காது அப்படி என்று சிலர்கள் ஒரு தப்பான கருத்துல நிக்கிறாங்க. நன்றாக புரிஞ்சுக்கோங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஈமான் இல்லாமையா? அல்லாஹ் வேணான்னு உடனே அந்த மரத்திட்ட போய் மரத்துக்கிட்ட அவர் போனாரு, ஈமான் இல்லாம போனாரா? ஹலக்து பியதி, என் கரத்தால் நான் படைத்தேன் என்கிறான் அல்லாஹ். அவ்வளவு கண்ணியத்தை கொடுக்கிறான் அல்லாஹ். எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அங்க போவேணாம் ஆதம் என்றான். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, அந்த மரத்துக்கிட்ட போவேணான்றாங்க. இந்த டைம்ல ஈமான் இல்லாம தான் போனாரா? ஈமான் இந்த இடத்தை அல்லாஹ் எதுக்கு சொல்றான்? ஆதம் நபிக்கு தான் மரம். வலா தக்ரபா, ரெண்டு பேரும் போயிடாதீங்க, எங்களுக்கு மரம் இல்ல. வலா தக்ரபு ஜினா, ஏண்டா அவர் அவ்வளவு கண்ணியமானவர், எங்களுக்கு எல்லாம் சொல்ற ஜினாவுக்கு நெருங்காதீங்க, ஆதமே மரத்துக்கு நெருங்காதீங்க, எங்களுக்கு அல்லாஹ் வலா தஃஅலு ஜினா, ஜினா செய்யாதீங்கப்பான்னு சொல்லல, ஜினாவுக்கு நெருங்காதீங்கப்பான்றான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஈமானை கொடுக்கலாம், ஈமானால் மட்டுமே பாவம் நிக்குமான்னு கேட்டால் இல்லை. நல்லா புரியுங்க, இந்த சப்ஜெக்ட் நல்லா புரிஞ்சால் மட்டும்தான் புரியும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா ஜன ரஜுலு, ஒரு மனிதன் என்ன பண்றான், ஜினா செஞ்சுட்டான்னு வைங்க. ஜினா செய்யற நேரம் ஹரஜ் அவன்கிட்ட இருந்து என்ன ஆயிரும், ஈமான் அவன்கிட்ட இருந்து வெளியேறி விடும் என்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப ஈமான் உள்ளவன் விபச்சாரம் பண்ணுவான், அந்த நேரம் ஈமான் அவன்கிட்ட இருந்து வெளியேறும். அவன் அதை முடித்தால் இன்கத்தா, அந்த ஜினாவில் இருந்து அவன் விலகி விட்டால் மறுபடி அது திரும்பி வந்து அவனுக்குள்ள போகும். ஈமான் அவனை விட்டு வெளியேறி விடுமாம். ஹரஜ மின்ஹுல் ஈமான், அவன்கிட்ட இருக்குதா ஈமான், அது வெளியேறுமா. இது எனக்கும் உங்களுக்கும் உச்சக்கட்ட மூமினுக்கும் ஆகப்பெரிய ஈமான்தாரிக்கு நடக்குமா, ஆகப்பெரிய ஆளுக்கு. ஈமான் இல்லாமல் எல்லாம் இல்லை, ஈமான் இருக்கும். இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? ஈமான் வந்துட்டு ஈமான் கரெக்ட் தான், அதுக்காக வேண்டி ஜினா நடக்காதா? இஸ்லாம் சில அடிப்படைகளை போடுது. என்ன அடிப்படை? ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சு நிக்காதீங்க அப்படின்றது இஸ்லாம். ஏன் லா யஹ்லு அன்ன, அதாவது ஒரு மனுஷனோ பீம்ராத்தின் ஒரு பெண்ணோட ஒரு ஆண் என்ன பண்ண வேண்டாம், தனித்து நிக்க வேண்டாம். ஏனென்றால் மூணாவது சைத்தான் வந்துருவான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்துக்கு சைத்தான் நேரடியா வந்து இப்படி நின்று, நான் தான் சைத்தான் தெரியுமா, மறந்துக்கிட்டு போமா? இல்ல, நான் உங்களோட பேசலாம், நீங்க கேட்கலாம். இதை விட ஒரு பவர்ஃபுல் விஷயத்தை அல்லாஹ் சைத்தான கொடுத்திருக்கிறான். சைத்தான் நேரடியா வந்து நின்று பேச மாட்டான். வஸ்வசா, வஸ்வசாண்டா வஸ்வசா வஸ், திருப்ப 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 என்னமோ ஒன்று கல்பாகும். அவனுக்கு கல்போட பேச தெரியுது. அதனால தான் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் என்று கேட்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கல்புல ஒரு இடத்துக்கு வந்து ஒரு இடத்தை நோக்கி அவன் மெல்ல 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 கூட்டி போவான். ஃபதல்லாஹுமா பிகுரூர், ஏமாத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஏமாத்தத்தை நோக்கி அப்படியே ஏமாத்தி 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 இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கல்புல ஐடியா வரும். யாரு தந்தது? ஷைத்தான். மெல்ல மெல்ல போய் ஒரு கட்டம் வரும். அவன் போர்டருக்கு வந்த உடனே வயமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, செய், இத பண்ணி இல்லைன்னா உன்னை அவமானப்படுத்துவான், பையன் காட்டுவான், எல்லாருக்கும் இப்ப தெரிய வச்சிருவான், செய். வயமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, ஒரு கட்டம் வரும் வரைக்கும் வந்த பிறகு அவன் ஏவ ஆரம்பிப்பான். இந்த கட்டத்துக்கு வரணும், ஷைத்தான் நம்ம பக்கத்துக்கு வரக்கூடாதுண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, ஈமான் இருந்தா வரமாட்டான். அதான் ஈமான் வெளியே போயிருமே ஜினா செஞ்சா. அவனுக்கு எப்ப வருவானா? ஒரு ஆணும் பெண்ணும் தனித்து நின்றால் பக்கத்திலேயே சைத்தானை பார்க்கலாம். இந்த சைத்தானை நம்பாதவனுக்கு சைத்தானை காட்டுண்டா மூமினுக்கு பக்கத்திலே சைத்தான் வந்துடும். பொம்பளை இருந்தா போதும், அந்த சைத்தான் அடுத்ததாக அந்த தப்பு செய்ய வச்சிருவான். அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஈமான கொடுக்கிறதோட இந்த சூழல்ல இருந்து பாதுகாக்கணும். அதான் இஸ்லாம் சொல்லுது. சைத்தான் ஈமான் இருக்குது, மூமின் தான். சைத்தான் கிட்ட வர்றதுக்கு ஒரு ஆம்பளை பொம்பளை தனிச்சு நின்றா போதும். சைத்தான் கிட்ட வந்துட்டானா என்ன அர்த்தம்? கதையை முடிச்சிருவோம். அடுத்த கதை விடவே மாட்டான். ரெண்டு பேரை நெருக்க தெரிந்தவன் ரெண்டு பேரை சேர விடாம நிக்க மாட்டான். அது கங்கால வருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் தனிக்க வேண்டாம், அவங்களோட ஒரு மகரம் இருக்கட்டும். ஒரு சஹாபி எழும்புறார், யார சொல்ல ஃபகாம ரஜுலுன் ஃபகால யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, என் மனைவி ஹஜ்ஜுக்கு போயிட்டா, நீங்க ஜிஹாதுக்கு கூப்பிட்டீங்க, அதுக்கு நான் ரெடியா நிக்கிறேன், அதனால என் மனைவி அனுப்பிட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க யார சொல்ல, தனியே தான் போனா. பெருமான செல்லாம் சொல்லுங்க, அது வேணாம், நீங்க அங்க போங்க, மனைவியோட ஹஜ்ஜுக்கு போங்க. ஜிஹாது என்பது வராட்டி பெரிய குற்றம் அந்த காலத்துல. அந்த ஜிஹாதுல இவரை போக வேண்டாம், மனைவியோட போங்கன்றாங்க. இதை விட பெருசா விடுறதுக்கு ஏதாவது இருக்குதா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சூழலையும் நாம் பாதுகாக்க. அதனால ஒரு விஷயத்தை சொல்றேன், கவனமா கேளுங்க. பிள்ளைகளுக்கு ஈமான் கொடுத்தாச்சு, ஈமான பேசியாச்சு இல்ல. போன்ல இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் ஒரு ஆணும் பெண்ணும் எத்தனை மணித்தியாலங்கள் தனிமையில நிக்கிறாங்க. இத பத்தி தாய் தகப்பன் நீங்க சொல்லி கொடுத்தீங்களா? ஆணோட ஒரு பெண் தனிச்சு நிக்கலாமா? இதுக்கு சொல்லி கொடுக்க நமக்கு வெக்கம். அது எப்படி பிள்ளைகளோட பேசுறது? படம் பார்க்க வெக்கம் இல்லையா?
இதை பேசுறதுக்கு வெக்கமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்தை சொல்ல வெக்கப்பட மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சிந்தனை உங்க கல்பு, உங்க பிள்ளைகளுடைய கல்புக்கு போடணும். அதனால் சூழல்கள் என்று இருக்குது பாருங்க, ஈமான கொடுக்கிறதோட அந்த சூழல்கள் இருந்து நாம பிள்ளையை காப்பாத்தணும். எப்படி பாதுகாக்கலாம் என்பதை நான் இப்ப சுருக்கமா சொல்றேன். அதனால நீங்க பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா ஈமான் வீட்டுக்கு கொடுக்க வேண்டியது முதல் அம்சம். ஆக பெரும் ஈமான்தாரியும் தப்பு செய்வார் என்பதற்கு காமிதியா பெண் ஆதார். யாரு? மதீனாவுல 70 பேருக்கு ஈமானை பிரித்து கொடுத்தால், ஒரு ஈமான் இருக்குது, அந்த ஈமான 100 பேருக்கு பிரிச்சு கொடுத்தா அந்த 100 பேரும் பங்கு எடுத்தா கூட அவ்வளவு பெரிய ஈமானம். ஈமான பிரிச்சு கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஈமான். அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம ஈமான பிரிச்சு கொடுக்க இயலுமா? ஈமான பிரிச்சு கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஈமான். அந்த பெண் அவங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு, தெரிஞ்ச ஹதீஸ். எப்படி வந்தா? ரசூலுல்லாஹ் காலத்துல விபச்சாரம் செஞ்சா தேடி துருவி பார்த்து பிடிக்கிற ஒன்றையுமே நம்ம பார்க்கல, பார்க்கவே மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வந்து சொன்னா முகத்தை திருப்பிடுவாங்க, போய் பாவ மன்னிப்பு கேளுங்க, பேசாதீங்க, ஒன்னும் பண்ணாதீங்க. அதாவது விபச்சாரம் செஞ்சானா இல்லையான்னு நம்மால் பாக்குறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்களா புடிச்சு வந்த அதெல்லாம் இல்ல, இவங்களா ஒப்புக்கொண்டு தான் வருவாங்க, ஒப்புக்கொண்டு வருவாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பெண் வர்றா, வந்த என்னாச்சு? யார சொல்லலாம், நான் ஜுஹைனா குலத்து பெண், காமிதிய பெண் வந்து யார சொல்ல விபச்சாரம் பண்ணிட்டேன், எனக்குரிய ஹத்தை நிறைவேற்றுங்க. பெருமானார் மேலே இருந்து கீழே பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வயிற்றுல உள்ளதை பெத்துட்டு வாமா. இதேதான் மாயிஸ் ரலியல்லாஹு ஒரு சஹாபி மேல உள்ள ஆடை இல்ல, தலைவிரி கோலத்துல பதறி ஓடிட்டு வர்றார். யார சொல்லலாம், தப்பு நடந்துட்டு. பெருமானார் முகத்தை திருப்புறாங்க. இந்த பக்கம் வந்து யார சொல்லலாம், செஞ்சிட்டேன். அர்பா மர்ராத், 4 முறை இப்படி திரும்புறாங்க, இப்படி திரும்புறாங்க, இப்படி திரும்புறாங்க. பேசாதப்பா, இல்லப்பா முத்தம் கொடுத்துருப்ப போப்பா, எல்லாம் மன்னிப்பா. பெருமாள் அனுப்ப பாக்குறாங்க. இல்ல யாரும் சொல்லலாம், மஜ்னூன் பைத்தியமாப்பா உனக்கு, போங்கப்பா, அவ்வளவு இறக்குற சொல்ல அந்த சஹாபியோட. இல்ல யார சொல்லலாம், குடிச்சிட்டு தானா? சஹாபாக்கள் வந்து பாக்குறாங்க, குடிச்சில்ல யார சொல்லலாம். பெருமானார் போங்கன்றாங்க, போங்கன்றாங்க, அல்லாஹ்வோட மன்னிப்பு கேளுங்கன்றாங்க. அவர் சொல்றாரு, இல்ல யார சொல்லலாம், ஜிமா நடந்துட்டு சேர்ந்துட்டோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா, அவருக்கு ஹத்த நிறைவேற்றுங்கன்றாங்க. அவரை வந்து கல்லால எரிஞ்சு கொல்றாங்க. ஓடுறார், குழி தோண்டல் அவருக்கு ஓடுறார். சஹாபாக்கள் வந்து ஜனாசாவை கொண்டு வந்து வச்ச உடனே சொல்றாங்க, யார சொல்ல ஒரு இடத்துல மாயி சொல்றார் ரலியல்லாஹு அன்ஹு, போதும் நிப்பாட்டுங்க, என்னால ஏலாம் அப்படின்றார். யார சொல்லலாம், அதை பார்க்காம மீறி அடிச்சிட்டோம் நாங்க. பெருமாள் கேட்கிறாங்க, நிப்பாட்ட வேண்டியதானே, அவர் போதும் என்று சொல்ற நிப்பாட்டு இருந்துச்சு தானே. நான் கேட்கிறேன் என்ன தெரியுமா, மாயிஸ் ரலியல்லாஹு பத்தி படிங்க, அவர் யார், அப்படிப்பட்ட ஈமான், அந்த மாதிரி தகவல் ஜன்னா சொர்க்கம் நுழைந்து விட்டார் நாங்க ரசூலுல்லாஹ். இதேதான் ஜூயினா குலத்து பெண், இதெல்லாம் புடிச்சிட்டு வரல, அவங்களா வந்து ஒப்புக்கொள்றாங்க. அதனால் ஈமான்தாரிகள் ஜினா செய்ய மாட்டாங்க என்பது இல்ல, அல்லாஹ் பாதுகாக்கணும். உச்சக்கட்ட ஈமான், மதீனத்து மக்கள்ல உள்ள ஈமான் தான். சுபஹானல்லாஹ், எங்க மாதிரி ஈமானா? இந்த பெண்ணுடைய ஈமான பிரிச்சு கொடுக்கலாம்டா. அவங்களுக்கு எப்படி ஈமான் கொஞ்சம் புரியறதுக்கு சொல்றேன். புள்ளைய வயிற்றுல உள்ளதை பெத்துட்டு வாங்கண்டா, 10 மாசம் ஆச்சு. இன்றைக்கு செஞ்சவனுக்கு விறுவிறுன்னு இருக்கும், நெத்திலிருந்து வேர்வை வடியும், நிறைவா தப்பு பண்ணிட்டோன்னுவோம், ஒரு மாதிரி கை கால் நடுங்கும். 4 நாள் ஆனா நோமல் ஆயிரும், 40 நாள் ஆனா மறந்து போயிருவோம், 4 மாசமான செஞ்சனான்னு கேட்பான், போயிரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு 10 மாசம் வைப்போமா ஒரு பேச்சுக்கு. குழந்தைய பெத்தெடுத்துட்டு அந்த பெண் வர்றா. யார சொல்லலாம், ஜுஹைனா குலத்து பெண் வந்திருக்கிறேன், ஹத்த நிறைவேற்றுங்க. அல்லாஹ்வை சந்திக்கணுமா, அவக்கு தூய்மையா சந்திக்கணுமா, தப்புகள் செஞ்சதை ஒப்புக்கொண்டு அதுக்குரிய குற்ற பரிகாரத்தை எடுத்துட்டு சந்திக்கணுமா. பெருமானார் அவக்கு ஹத்த நிறைவேற்ற விரும்பல. 10 மாசம் கழிய அந்த துடிப்புல வந்தா அவ ஈமானுக்கு நாங்க பாவம் செஞ்சு 10 மாசம் அழுது கேட்போமா? என்ன ஈமான்? பெருமானார் சொன்னாங்க, கையில குழந்தையா பால் குடி மறக்க வச்சுட்டு வாமாண்டாங்க. அந்த பெண் பால் குடிக்கு மறக்க வைக்கின்ற 2 வருஷம், சுமார் 3 வருஷம் காலம் தப்பு செஞ்சு 3 வருஷத்துக்கு பிறகு அதுல எந்த ஒரு கில்ட்டி ஃபீலிங்கும் இருக்காது. அந்த பெண் வர்றா, எப்படி இந்த தடவை ரசூலுல்லாஹ் என்னை திருப்பி அனுப்ப கூடாது. அவ என்ன பண்றா தெரியுமா? வேணுமென்றே செட்டிங் பண்றா. ஒரு பெண் வந்தா இன்னொரு 10 நாள் உலகத்துல வாழக்கூடாதா? சின்ன ஒரு மதல, அந்த புள்ள இப்பதான் நடக்குது, அந்த புள்ள இப்பதான் சாப்பிடுதுண்டா ஒரு தாய் மனசு அந்த புள்ளைய விட்டு பிரியாது. தாய் பதறுவா, தான் சாகுவதை விரும்புவா. அதாவது என்ன, தாய்க்கு எப்படி என்றா அந்த அன்பு அப்படி இருக்கு. அந்த புள்ளைட்ட இருந்து விரும்ப எதையும் தியாகம் பண்ணுவா, அந்த புள்ளைட்ட இருந்து பிரிய மாட்டா. தன்னுடைய ஏதாவது தனக்கு, அதாவது புள்ளைக்கு நெலும்பு கடிச்சா இவக்கு வலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பருவம். அந்த புள்ளைய ஒரு ரொட்டி துண்டை கையில கொடுக்கறான், சப்புன்றா. எதுக்கு தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில போற நேரம் இவர் சாப்பிடுறாரு, வளர்ந்துட்டாருன்னு காட்டணும். அதனால அந்த பெண் கூட்டிட்டு வாரா. யா ரசூலல்லாஹ், ஜுஹைனா குலத்து பெண் வந்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ்.
எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்கள் யார சொல்லலாம், என் புள்ள யார சொல்லலாம். அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறாங்க, புள்ள கையில ஒரு ரொட்டி துண்டு, அது மெல்ல மெல்ல சப்புது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு அன்சாரி தோழரை கூப்பிட்டு இந்த புள்ளைய பொறுப்படுங்கன்றாங்க, வழங்கன்றாங்க. அந்த தாய் அதை பார்க்கிறாள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு குழி தோண்டப்படுகிறது. குழி தோண்டப்பட்டால் அந்த தாய் அதில் இறக்கப்படுகிறாள். இந்த உலகத்தில் 1000 நீதிமன்றங்களை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அந்த நீதிமன்றங்களில் குற்றவாளிகளை நிப்பாட்டி, குற்றவாளி கூண்டில் நிப்பாட்டி குற்றம் செய்தியா என்று கேட்பார்கள். அவர்களை பிடிப்பதற்கு பலர்கள் இருப்பார்கள், பல போலீசார்கள் இருப்பார்கள். ஆனால் பெருமானார் இந்த உலகத்தில் பெரும் மாற்றத்தை உண்டாக்கினார். அவருடைய நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் தன் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு வந்து தனக்கு தண்டனை தருமாறு கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி ஒரு நிலவரம் உலகம் எங்கும் நீங்கள் பார்க்க இயலாது, எங்க போனாலும் பார்க்க இயலாது. அந்த பெண் வந்து சொல்றா, யார சொல்லலாம், 3 ஆண்டுகள் சுமார் எண்ணி பார்த்தா ஹத்தை நிறைவேற்றுங்கள். கல்லால் அடிக்கிற நேரம் ரத்தம் பாயும், ரத்தம் பாய்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஜனாசாவை முன்னாடி வச்சு தொழுவிக்க போறாங்க. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பிடிக்கிறாங்க. செல்லை ஒரு ஜானிக்கு நீங்கள் தொழுவிக்க போறீர்களா? உமர் பின் ஹத்தாபை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரு தெரியுமான்னு கேட்டாங்க. இவ யாரு தெரியுமான்னு கேட்டாங்க. இவ ஜன்னாக்குரிய பெண் என்றாங்க ரசூலுல்லாஹ். தஹலல் ஜன்னா. இவருடைய ஈமான் மதீனத்து மக்களுடைய 70 பேருக்கு விட அதிகமாக பிரித்து கொடுத்தால் அதை விட அதிகமான ஒரு ஈமான் அவ குறிக்கு. அந்த ஈமான் அவ்வளவு பாரம் என்றார்கள், அவ்வளவு பாரம் என்றார்கள். அந்த பாரத்தை அந்த 3 வருஷமே எங்களுக்கு காட்டுது. 3 வருஷமா அவருடைய கல்புல அந்த வேதனை நீங்கவில்லை என்றால், இப்படிப்பட்ட ஈமான்தாரிகள் ஜினா செய்து இருந்தால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த தௌபாவை வைத்து சுவர்க்கத்துக்கு அனுப்பியிருந்தால், நாம் நம்முடைய பிள்ளைகள் எம்மாத்திரம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தாடி வைத்தால், தோப்புடுத்தால், ஜுப்பா போட்டால், தௌஹீத் பள்ளிக்கு வந்தால் நாம் சுத்தம் என்ற அர்த்தம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானாருடைய சபையில் உச்சக்கட்ட ஈமான்தாரிகளுக்கு இது என்றால், இப்ப நாம் சுதாகரிப்பதற்கு இதை சொல்கிறேன். இப்படி நடந்தா இந்த சாதனம் இல்லாத ஒரு காலம், வீடு, அதாவது அந்த டைம்ல ஒரு ஆம்பளை பொம்பளை சந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். 4 கண்கள் பார்க்கும், யாரு போறது, எவங்க போறாங்க, எப்படி போறாங்க, எல்லாமே தெரிஞ்சிரும், கசமுசா நடக்கும். இப்ப எவனுக்கும் தெரியாது. நிஜமா சொன்னால் வல்லாஹி, இந்த ஒரு 3-4 மாசத்துல ஒரு சில நேரங்கள் எனக்கு கோல்கள் வரும், சில விஷயங்களை சொல்லி ஒரு விஷயம் சொன்னார்கள், வல்லாஹி எனக்கு பள்ளியில் பேச இயலாது. 2 சம்பவங்கள் அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு சம்பவத்தை எனக்கு தாங்க முடியாமல் என் மனைவியோடு பேசினேன், என்னால் எனக்கு கண்ணீர் வந்தது.
உண்மையாக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பேச முடியும். ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தில் இது சர்வ சாதாரணமாக எப்படிப்பட்ட ஜினாக்கள் அருவருப்பே இல்லாம. ஏனென்றா நாலு பேர் அரைக்குறையா உடுத்து போனா அதுக்கு மேல கண்டு கண்டு பழகினா இதுதானே நார்மல் ட்ரெஸ் என்றுவார்கள். அதுதானே this is reality, இப்படித்தானேப்பா, இதுதானே நேச்சுரல் நேச்சர், இதுதானே என்றுவாங்க. உங்க பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்காத என்ன படிக்கணும், அதுல நான் நிறையவே நிக்கிறேன். நீ ரொம்ப படிக்கணும் என்பதில் இரண்டாவது கருத்து இல்ல, அந்த துறையில் உள்ளவன் நான். பிள்ளைகளை படிக்க வைக்கணும் என்பதில் அந்த துறையில் உள்ளவன். அதை தாண்டி ஒன்றிருக்கிறது, பிள்ளைகளுக்கு ஒழுக்க மனுஷன் நிக்கணும். அவன் நேர்மையாக நியாயமாக ஒழுக்கமான மனிதனாக நிக்கணும். அந்த பாடத்தை, கணித பாடத்தை படி படி என்றோம், படிக்கணும், நான் இல்லைன்னு சொல்லல. விஞ்ஞானம் படி படி என்றோம். அதுக்கு முன்னாடி அஹ்லாக்க படிச்சிருக்கணும்.